ஒளிமயமான எழில் நகரத்தை இருட்டு அரக்கன் தனது நிழலால் சூழ்ந்தபோது வானவில் தேவதை அரங்கேறி இளம்பெண் நிலாவிடம் 7 மந்திரக் கற்களை சேகரித்து நகரை காப்பாற்றும்படி பணிக்கிறாள். நிலா தனது பயணத்தைத் தொடங்கி தீக்கல்லை அக்னிரா தீப்பல்லியிடமிருந்து தூய்மையான நீரால் சாந்தப்படுத்தி பெறுகிறாள். அடுத்து நீல பாதாளக் கடலில் மர்சியா கடற்கன்னி மற்றும் பப்ளு மீனின் உதவியுடன் ஜலக்கோரா நீர்ப்பாம்பிடமிருந்து நீர்க்கல்லை தன் தூய மனதால் பெறுகிறாள். பிறகு பறக்கும் தீவுகளில் மேக மனிதர்களின் துணையுடன் வல்லூரா கழுகிடமிருந்து காற்றுக்கல்லை துணிச்சலுடன் பெறுகிறாள். பின்னர் குகைகளின் அரண்மனையில் காவா குகை மனிதனுக்கு மந்திர செடி அளித்து பூமிரா கோல்மிடமிருந்து மண்கல்லை அடைகிறாள். வானில் மிதக்கும் பிரகாசமான கோவிலில் இருட்டு மனிதனின் மாயையை தன் தூய எண்ணங்களால் விலக்கி ரவிகா சூரிய பறவையிடமிருந்து ஒளிக்கல்லை பெறுகிறாள். மர்ம குகையில் பேயின் பயமுறுத்தும் காட்சிகளை வென்று நிஷாத்தா நள்ளிரவு பூனையிடமிருந்து நிழல்கல்லை அடைகிறாள். இறுதியாக காலக்கோபுரத்தில் காலபூதத்தின் தந்திரங்களைக் கடந்து காலச்சக்கரம் கடிகார ஆந்தையிடமிருந்து நேரக்கல்லை பெற்று 7 கற்களையும் ஒன்று சேர்த்து ஒரு மாபெரும் வானவில் ஒளியால் இருட்டு அரக்கனை அழித்து எழில் நகரத்திற்கு மீண்டும் வண்ணங்களையும் ஒளியையும் மீட்டெடுத்து அந்நகரத்தின் நாயகியாக போற்றப்படுகிறாள்.